எங்க எங்க என்ன வருகின்றார்?
அவ கையில நல்ல கையிலை கீதா ஆரணி பொன் கையிலை கீதா பார்வதியால் ஏகி வாரா ஆதிசக்தி பகவானோ ஆண்டவனை அடிபணிந்தாள். அங்க ஆண்டவனை அடிபணிந்தாள் ஆதிசக்தி பார்வதியா.
ஆதிசக்தி பார்வதியா.
ஆண்டவனை அடிபணிந்த ஆதிசக்தி ஆன பார்வதி பகவானுடைய முன்னால வந்து பகவான் கொடுத்த குழந்தையை விரித்து பார்த்தார்.
அந்த பார்வதி அப்படி குழந்தையை பார்க்கிறார்.
ஆமா, என்ன குழந்தைய?
பகவான் கொடுத்த குழந்தை வரத்தை
அதாவது 32ஆம் தூணில் தூண்டாத மணிவிளக்கிலே பிறந்த பிள்ளையை ஏறிட்டு பார்க்கும் போது
அப்படி ஏறிட்டு பார்க்கும் போது
பார்வதி முந்தானியை உடைத்து பார்த்தால குழந்தை எப்படி இருக்கு, எப்படி இருக்கு?
பார்த்தாலே முந்தானை விரித்து பார்க்கும் போது குழந்தை எப்படி எப்படி இருக்கு?
என் கண்மணியாகப்பட்ட இந்த குழந்தையானது
குழந்தையானது
ஆதி கொண்டு வெள்ளி கைலாசத்தில் பார்க்கும் போது
அப்படி பார்க்கும் போது
அந்த குழந்தை எப்படி எப்படியா இருக்கிறதோ,
எப்படி எப்படி என்ன இருக்கின்றது?
ஐயா காலோ இல்ல சுவாமி கையோ இல்ல, கையோ இல்லையா, அது கட்டே போல உருளுதையோ, கையோ இல்லையா, ஐயா முகம் இல்ல சுவாமி மொழியும் இல்ல, மொழியும் இல்ல, ஆதி முண்டே போல உருளுதையா,
மொழியுமில்லை.
சுவாமி வாயும் இல்ல வயரும் இல்ல, ஏய் வயரும் இல்ல, அந்த வாய்ந்த ஒரு குழந்தைதான்.
அது அம்மி நல்லோ குழவி போல,
குழவி போலே,
ஐயா குழவி போல,
குழவி போலே.
அங்கோ எங்கோ உருளையோ
குழவி போலே,
குழவி போல.
அங்கோ இங்கோ
பேரான ஈசன் கொடுத்த குழந்தை அது.
அந்த குழந்தையானது இருந்ததா?
வாயிருந்ததா? வயிறுந்துச்சா?
இல்ல இல்ல.
கண்மூக்கு செவி இருந்ததா?
கண்மூக்கு செவி என்பது இல்லை.
கால் இல்லை, கையில்லை, கண்மூக்கு செவி என்பது கிடையாது.
குழந்தை எப்படி இருக்கு தெரியுமா? நான் கையில வச்சிருக்கேன் பாரு கட்டை.
சரி.
இப்படி இருக்கு குழந்தை. கையும் இல்ல, காலும் இல்ல, மூக்கும் இல்ல, மொழியும் இல்ல.
சரி.
இப்படி சப்புன்னு உருண்டையா இருக்கு.
ஓ, சப்புன்னு கிடக்கு.
ஆமா, பேச்சையும் இல்ல.
மூச்சும் இல்ல, பேச்சும் இல்ல, அம்மி குழவி மாதிரி இருக்கு.
அப்படியா?
ம்.
அதுக்காக ரெண்டு குடி வந்து இழுத்தரைக்க இது அம்மி.